வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் பகவானும் சுக்கிரன் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கிரக சேர்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமலேயே உங்களுடைய பதிவுகளை என்னுடைய பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாதான் உங்களுடைய ராசிக்கு அந்த கோச்சார நிலவரப்படி மாற்றங்கள் வரும்போது உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை செய்வதற்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். அது போக கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு எல்லாம் சொல்லியிருப்பேன். அதனால அது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே புதன் பகவான் ஜூலை மாதம் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இந்த ராசியில உங்களுடைய ராசியிலேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 நாட்களுக்கு அந்த இடத்துலயே சஞ்சரிக்க போறாங்க ரெண்டு பேரும். அதுல புதன் பகவான் இடையில 17ஆம் தேதிக்கு பிறகு வக்ரநிலை அடைந்தாலும் கூட உங்களுக்கு அந்த கிரகங்கள் சேர்க்கை மூலமாக, ஏன்னா பக்கத்து ராசிக்கு தான் அவர் திரும்ப அந்த வக்ரநிலை வக்ரகதி அடைந்து அந்த கடகராசிக்கே பெயர்ந்து செல்கிறார். அப்படி செல்லும் போதும் அவருடைய கிரகங்கள் சேர்க்கை பெற்றுதான் அந்த பலன்களை கொடுக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ஒரு முழுமையான ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் ஒவ்வொரு வருட கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் போது அந்த வருட கிரகத்தின் பலன்கள் எப்படி இருக்கும்னா ஒரு 3 மாதம் கழிச்சு, ஒரு 2 மாதம் கழிச்சு அப்படிதான் அந்த கிரகங்களுடைய பலன்கள் இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப ஸ்லோவா தான் அந்த நட்சத்திரத்தினுடைய பாகையை தொடும் போதுதான் நீங்க எந்த நட்சத்திரத்துல பாகையில பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு வரும்போதுதான் உங்களுடைய மாற்றங்கள் தெரிய வரும். அந்த மாதிரி இல்லாம அந்த அந்த வருட கிரகங்கள் எல்லாமே அந்த மாதிரியா தான் செயல்படும். ஆனால் இந்த மாத கிரகங்கள்ல இந்த முக்கியமான இந்த 2 கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் பாத்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகும் போது மிக விரைவாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் செல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் மிக விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதுலயும் அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா மாத வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த காரக கிரகம். நிறைய பேர் சிம்மராசி அன்பர்கள் மாத வருமானமே இல்லாம எங்களுடைய வருமானம் எல்லாமே தடைபட்டு போச்சு, நிறைய நானு வேலை செஞ்சிட்டு இருந்தேன், ஆனாலும் இப்போ எந்த ஒரு வேலையுமே இல்லாம என்னுடைய வேலை வாய்ப்பை இழந்து என்னுடைய தொழிலையும் இழந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ஆதாயமும் இல்லாம நிர்கதியா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடிய அந்த ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது.
இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் முயற்சிகள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லை. இவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு குலதெய்வ ஒரு குற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லைன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒருவருடைய ஜாதக ரீதியாக அவர்களுடைய குலதெய்வ ஒரு பிரச்சனை இருந்தாதான் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லாமல் அந்த பிரச்சனையிலேயே தேங்கி கிடக்கின்ற ஒரு நேரமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏப்ரல் மேல இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை சந்திச்சிட்டு இருக்கிற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மேலும் ஒரு நல்ல ஒரு பரிசாக தான், ஒரு ஜாக்பாட் அடுக்கும் விதமாக தான் இந்த புதனும் சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறார். புதனாகப்பட்டவர் உங்களுடைய தனஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அந்த லாபஸ்தானாதிபதி தன்னுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உங்க தொழில்ல வர வேண்டிய லாபங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இது நாள் வரைக்கும் தொழில்ல நிறைய நஷ்டங்களையே சந்திச்ச இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் இந்த சிம்மராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய அந்த கான்ட்ராக்ட் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கமிஷன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அடுத்து சில பேர் பாத்தீங்கன்னா பார்மசி மெடிக்கல் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மார்க்கெட்டிங் அந்த மாதிரியான ஒரு துறையில நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்க போது. சில பேருக்கு அந்த ஜூன் மாதத்துல ஒரு சின்ன ஒரு நெருடல்கள் இருந்திருக்கும். பணம் வந்து பாத்தீங்கன்னா கையை பிடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் வந்திருக்கும். அதெல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த 21 நாட்கள் இருக்க போகுது. இந்த 21 நாட்கள்ல அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதியும் ஆகக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான், முயற்சி ஸ்தானாதிபதி. சில பேருக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய தோஷம் அதிகமா இருந்திருக்கு. இந்த முன்னோர்களுடைய இவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். எல்லாருமே சிம்ம ராசி என்பர்கள், மேடம் எங்களுடைய தாத்தாவோ பாட்டனாரோ யாரோ செஞ்ச ஒரு குற்றத்திற்கு நாங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் ஒரு நல்லதுக்குரிய ஒரு நேரமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த கர்மா வரும்போதுதான் உங்களுக்கு அதை அனுபவிக்கக்கூடிய அந்த கிரகங்களும் கோச்சாரங்களும் உங்களுக்கு அனுமதிக்கின்றன. உங்களுடைய தசாபுத்தி அதற்குண்டான ஒரு கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியா இருக்கும். அதற்கு கோச்சார கிரகங்களும் உறுதுணையாக இருக்கும் போதுதான் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த விதமான ஒரு தீர்வுமே இல்லாம நீங்க ஒரே தேடல்கள்லயே இருப்பீங்க.
என்ன இது எனக்கு ஒண்ணு, என்னுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்றதுக்காக எடுத்த முயற்சிகள் பாத்தீங்கன்னா அது எல்லாமே தோல்வியில தான் போயிருக்கு. இது நாள் வரைக்கும் என்னுடைய முயற்சிகள்ல இந்த மாதிரியான ஒரு தோல்வியை நான் இந்த விஷயத்துல நான் சந்திச்சதே இல்லை. ஏன்னா நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், நல்லா செய்யறேன், வருமானம் நல்லா வருது, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் நான் செட்டில் பண்ணிட்டேன். ஆனாலும் எனக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் நடக்கணும்ன்ற போது என்னால அதற்குண்டான ஒரு தோல்விகளை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த கர்மஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். நீங்க கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு இதற்குண்டான தீர்வுகளும் நிவர்த்திகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 21 நாட்கள் இருக்க போது. இந்த 21 நாட்கள்ல உங்களுக்கு தெய்வங்கள் எல்லாமே உறுதுணையாக இருந்து அந்த நிவர்த்தியை கொடுத்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகளையும் கொடுத்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் அடைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் சிம்ம ராசி என்பர்கள் வேலையில நிறைய பிரச்சனைகள், எப்போதுமே எங்களுக்கு வேலையில தான் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு மேடம். ஏன்னா நீங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, சின்ன வயசுல இருந்தே எந்த விதமான ஒரு துன்பத்தையும் அனுபவிக்காமல் இப்ப பாத்தீங்கன்னா வெளியில வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நீங்க அடிமையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. எத்தனை வருஷம் நீங்க அந்த கம்பெனில வேலை பார்த்து ஒரு ராஜா மாதிரி நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களை ஒரு ஆபீஸ் பாய் முதற்கொண்டு உங்களை மதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் காலத்தின் கொடுமைதான்னு சொல்லணும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களா ராசிக்கே வர போறாரு அந்த ஆகஸ்ட் மாதத்துல. எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்களாக ஒரு வருடத்திற்கு மேலாக நீங்க செய்த அந்த தியாகம் பாத்தீங்கன்னா இன்றைய இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு நல்ல ஒரு விடிவை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக அந்த ஆபீஸ்ல ஒரு அடிமை மாதிரி நீங்க இருந்திருக்கிறீங்க. எவ்வளவு பிரச்சனைகள், அதுலயும் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க இந்த போன் வந்ததுதான் மேடம் எங்களுக்கு பிரச்சனையே, அதுல இருந்து எனக்கு அரசாங்க உத்தியோகம் தான் நான் பாக்குறேன், என்னமோ அவங்க வீட்டு வேலையை செய்யற மாதிரி நொய்யி நொய்யின்னு போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க மேடம், என்னை ஒரு லீவு கூட எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, வருமானமும் இல்லை, ஏதோ ஒரு குறைந்த அளவு வருமானத்திற்கு தான் நான் போயிட்டு இருக்கிறேன் எப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் இந்த 21 நாட்கள் பாத்தீங்கன்னா அருமையான ஒரு காலகட்டமாக இருக்க போது. உங்களுடைய மனதுல பாத்தீங்கன்னா ஒரு மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த காதல் செய்யும் போது அப்படியே எங்களுடைய இதெல்லாம் அப்படியே பறக்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மனமாகப்பட்டது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த ஒரு நேரத்திற்காக தான் காத்துட்டு இருந்தீங்க. அந்த 21 நாட்கள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த 21 நாட்களை நீங்க பயன்படுத்தி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். எந்த விதமான ஒரு என்ஜாய்மெண்ட்டும் நீங்க பண்ணிக்கலாம் சிம்மராசி என்பர்களே. ஏன்னா வாழ்க்கையில் கிடைத்தற்குரிய ஒரு 21 நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நாட்கள்ல தான் நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்க போகுது. இந்த சிம்ம ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வெளிநாட்டுல ஒரு 50% பேர் பாத்தீங்கன்னா வேலை இல்லாம இருந்துட்டு இருக்கிறீங்க. என்ன ஒரு கால கொடுமை பாருங்க. இங்க இருந்து அங்க போய் நீங்க வேலை செய்யலாம் அப்படின்னு போகும்போதுதான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. கடந்த ஒரு 3 மாதமாக ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவா ஒன்னும் சாட்டிஸ்பாக்சன் இல்ல மேடம், எனக்கு ரொம்ப உழைக்கிறது தான் பெருசா பெருசா இருக்கு, ஆனா வருமானம்லாம் ஒண்ணும் இல்ல. இதை நம்பி நான் எங்க ஊர்ல இருந்து கடன் வாங்கிட்டு வேற வந்திருக்கேன். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆபத்துக்கள் எல்லாம் நிறைய மாட்டிருப்பீங்க. திடீர்னு போலீஸ் கேஸ் ஆயிருக்கும். ஏன்னா நீங்க உங்களை கூட்டிட்டு வந்த அந்த ஏஜென்ட் பாத்தீங்கன்னா உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. ஏன்னா சிம்மராசி என்பர்கள் நீங்க கொஞ்சம் தெளிவா இருக்கிறதா நினைச்சு கடந்த காலத்துல நிறைய ஏமாற்றப்பட்டுட்டீங்க. அதனால இந்த 21 நாட்கள்ல அதற்குண்டான ஒரு நிவர்த்தி எல்லாம் கிடைக்க போது ஒரு நல்ல அருமையான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யறவங்க அங்கேயே PR வாங்கி ஒரு 15 வருஷமா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறேன், கடந்த ஒரு வருஷமா எனக்கு இந்த தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த தொழில்ல ஒரு நிறைய மாற்றங்கள் இருக்க போது நான் தொழில் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதாவது நந்தி மேல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அல்லது அந்த பெருமாளை வரதராஜ பெருமாள், லக்ஷ்மி நாராயண பெருமாள், இந்த மாதிரியான ஒரு பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய தடைகள் எல்லாமே தீர்வதற்குண்டான ஒரு 21 நாட்களாக தான் இருக்க போது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.